Hi friends, welcome to my channel. இன்றைக்கி கார்த்திகைன்றதுனால எங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கிற முருகன் கோயிலுக்கு தாங்க நாங்கள் அபிஷேகம் பார்த்துட்டு வரலாம் அப்படின்ட்டு போயிருந்தோம். காலையில் ஒம்பது மணிக்கு அபிஷேகம்னு சொல்லியிருந்தாங்க. நாங்கள் எட்டு ஐம்பதுக்கெலாம் போய் போயாச்சு. ஏன்னா கோயில் சின்ன கோயில் தான், ஆனால் கூட்டம் பார்த்திங்கன்னா அவ்வளோ அதிகமாக நிறைய வரும். முன்னாடியே போனால் நம்ம உட்காந்து சாமி கும்பிடலாம். அதனால் முன்னாடியே கிளம்பியாச்சு. ஃபஸ்ட்டு எடுத்தோடனே பூஜைக்கு தேவையானதெல்லாம் எடுத்து வச்சுட்டு ஐயர் வந்து ஆரம்பிச்சிட்டு இருந்தாங்க, அபிஷேகத்துக்கு தேவையானதெல்லாம் வச்சுட்டு. இந்த கோயில் பார்த்திங்கன்னா ஸ்ரீ செண்பக விநாயகர் பாலமுருகன் திருக்கோயில்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ரொம்ப ஃபேமஸான கோயிலுங்க. அதுபோல் ரொம்ப சக்தி வாய்ந்த முருகன். இவர்கிட்ட நம்ம வேண்ட நிறைவேறு, அதாவது நம்ம என்ன வேண்டுறோமோ அதை அப்படியே நிறைவேற்றி கொடுப்பாரு. இந்த கோவிலில் வந்து செவ்வாய்க்கிழமை காலையில் ஒரு ஏழரை மணி போல் அபிஷேகம் ஆரம்பித்து பூஜைகள்லாம் நடக்கும். அதே மாதிரி கார்த்திகை நாட்கள்லாம் அபிஷேகம் தீபாராதனைலாம் நல்லா சூப்பராக செய்வாங்க. கூட்டமும் பார்த்திங்கன்னா அவ்வளோ கூட்டம் வரும். சஷ்டி விரதம் இருக்கிறவங்க எல்லாருமே இது பண்ணுவாங்க. பக்கத்துலேயே இருக்கிறதுனால எங்களுக்கு ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும். முருகன் மட்டும் இல்லாமல் விநாயகர், நாகர், சைடில் பின்னாடி அப்படியே சுற்றி போகும்போது தட்சிணாமூர்த்தி, விஷ்ணு, துர்க்கை அம்மன், நவக்கிரகம், இப்படி எல்லா சாமியும் இருக்காங்க. ஒவ்வொரு அபிஷேகமாக நான் செஞ்சிகிட்டு இருந்தாங்க. நாங்கள் அப்படியே கீழே உட்காந்து கந்த சஷ்டிலாம் பாடிட்டு அபிஷேகத்தை பார்த்துட்டு அப்படியே வீடியோ ஷூட் பண்ணிகிட்டு இருந்தோம் ஃப்ரெண்ட்ஸ். வருஷா வருஷம் வர தைப்பூச விழாலாம் வந்து ரொம்ப சிறப்பாக கொண்டாடுவாங்க இந்த கோவிலில். அன்னதானம்லாம் நல்லா சூப்பராக நடத்துவாங்க. அப்படியே ஒவ்வொரு அபிஷேகமாக நடந்துச்சு. ஃபஸ்ட்டு எண்ணெய் அபிஷேகம், அடுத்தது மண் அரிசி மாவு, மஞ்சத்தூள், திரவிய பொடி, பால், தயிர், இளநீர், அப்புறம் பார்த்திங்கன்னா கரும்புச்சாறு அப்படின்ட்டு ஒவ்வொரு பொருட்களாக வச்சு அபிஷேகம் நடத்திட்டு இருந்தாங்க. சந்தனம், விபூதி, ஃபைனலாக ஒரு தடவை பா பால் அபிஷேகம் செஞ்சு பன்னீரில் செய்வாங்க அபிஷேகம். பால் அபிஷேகமே ஒரு பதினஞ்சு நிமிஷம் போல் நடக்கும் ஃப்ரெண்ட்ஸ்.
நீங்கள் முருகன்கிட்ட எந்த கோரிக்கையை வச்சு நீங்கள் வேண்டுதல் வச்சாலும் அவர் உடனே நிறைவேற்றி கொடுப்பாரு. கார்த்திகையானாலும் சரி, செவ்வாய்க்கிழமையாக இருந்தாலும் சரி, முருகனுக்கு ஆறு நெய் தீபம் போட்டு உங்கள் மனசில் என்ன வேண்டுதல் வைக்கிறீங்களோ அதை முருகன்கிட்ட சொல்லி நீங்கள் எனக்கு நிறை நிறைவேற்றி கொடுப்பா அப்படின்னு சொன்னாலே போதும், முருகன் வந்து உங்களுக்கு கட்டாயமாக செஞ்சு கொடுப்பாரு. அப்புறம் ஃப்ரெண்ட்ஸ், புதுசாக இந்த வீடியோ யார் யாரெல்லாம் பார்க்குறீங்களோ அவங்களாம் இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். தொடர்ந்து எங்கள் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இன்னொரு விஷயம் உங்கள்கிட்ட நான் ஒன்று சொல்லணும். செவ்வாய்க்கிழமைகளில் வாரம் வாரம் செவ்வாய் ஹோரைன்னு சொல்லிட்டு அந்த ஹோரையில் வந்து நீங்கள் வீட்டில் வந்து வெற்றிலை தீபம் போட்டு முருகனை வழிபடும்போது இன்னும் வந்து கைமேல் பலன் கொடுக்கும். செவ்வாய் ஹோரை வந்து காலையில் ஆறு டு ஏழு, மதியம் ஒன்று டு ரெண்டு, நைட்டு எட்டு டு ஒன்பது. இந்த மூணு நேரத்துலேயும் நீங்கள் உங்களுக்கு எப்போல்லாம் டைம் கிடைக்குதோ இந்த மூணு டயத்தில் நீங்கள் எப்போ வேணாலும் அந்த வெற்றிலை தீபம் போட்டு வழிபடலாம் முருகனை. கடன் பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் தீர்ந்துடும் அந்த மாதிரி வழிபடும்போது.
சந்தன அபிஷேகம் முடிஞ்சோடனே ஃபைனலாக ஒரு தடவை பால் அபிஷேகம் செய்வாங்க ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறமா பன்னீர் அபிஷேகத்தோட அபிஷேகத்தை நிறைவு பண்ணிப்பாங்க. அபிஷேகம் முடிஞ்ச உடனே ஒரு ஒரு மணி நேரம் போல் ஸ்க்ரீன் போட்டுருவாங்க. அப்போ தான் அலங்காரம்லாம் உள்ளே நடந்துகிட்ருக்கும். இப்போ அலங்காரம் முடிஞ்சு தீபாராதனை நடந்துகிட்ருக்கு ஃப்ரெண்ட்ஸ். எவ்வளோ சூப்பராக அலங்காரம் பண்ணியிருக்காங்க பாருங்கள். இந்த சாமி எப்பொழுதுமே செம்மையாக அலங்காரம் பண்ணுவாங்க. அப்படியே பார்த்துக்கிட்டே இருக்கலாம் போல் இருக்கும். அவ்வளோ அழகாக இருப்பார் முருகன். பாருங்கள் எவ்வளோ அழகாக ஜொலிக்கிறாரு பாருங்கள். அதை பார்க்கும்போதே அப்படியே உடம்பெல்லாம் புல்லரிக்குது ஃப்ரெண்ட்ஸ். எவ்வளோ தான் நம்ம கோவிலில் கூட்டத்தில் சிக்கிக்கிட்டு அந்த மாதிரி ரொம்ப கஷ்டப்பட்டு ரொம்ப நேரமாக க்யூவில் நின்று சாமி பார்க்கும்போது அந்த ஒரு நிமிஷம் இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து வார்த்தையால் சொல்லவே முடியாது.
இந்த கோயிலை பற்றி எதுவும் டவுட் இருந்துச்சுன்னா நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். தீபாராதனை முடிஞ்சிட்டு விபூதி பிரசாதம் வாங்கிக்கிட்டு அப்படியே கோயிலை ஒரு ரவுண்ட் அடித்தாச்சு. விளக்கு போடாம போட்டுடலாம் அப்படின்னு சொல்லி கூட்டமாக இருந்துச்சு. அப்புறமா சுற்றும் போது அப்படியே விளக்கு போட்டாச்சு. ஒரு ஆறு தீபம் போட்டோம். கோயில் சின்ன கோயிலுன்றதுனால அப்படியே பின்னாடி தான் விளக்கு ட்ரேலாம் பின்னாடி தான் இருக்கும், கோயிலுக்கு பின்பக்கம். தட்சிணாமூர்த்தி வணங்கியாச்சு, விஷ்ணுவையும் வணங்கியாச்சு. துர்க்கை அம்மன் இவங்க, அவங்களையும் அப்படியே கும்பிட்டுட்டு நவகிரகத்தை ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு வெளியில் வந்து பூ, சாக்லேட்டு, ச சர்க்கரை பொங்கல் இதெல்லாம் கொடுத்தாங்க. அதையும் வாங்கிட்டு வீட்டுக்கு கிளம்பியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். Okay, bye friends.